அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று அல் பக்ரா சூராவுடைய பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாவது ஆயத்தின் விளக்கத்தை பார்ப்போம். பதினோரு ஆயத் ஆயத் وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன் வலாக்கின் லா யஷ்உரூன். பாவிகளுடைய சிஃபத்து இன்னும் நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் விளக்கி கொண்டிருக்கிறான். அவருடைய தன்மையை பற்றி தான் மீண்டும் அல்லாஹ் பேசுகிறான். இது நயவஞ்சகர்களே குறிக்கிறது. அதாவது இந்த ரெண்டு ஆயத்துடைய அர்த்தத்தை ஃபஸ்ட்டு படிச்சிடலாம். அல்லாஹ் அந்த குழப்பவாதிகளை பற்றி சொல்கிறான். பூமியில் நீங்கள் குழப்பம் விளைவிக்காதீர்கள் என அவரிடம் சொல்லப்பட்டால் சீர்திருத்தவாதிகளே நாங்கள் தான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். யார் குழப்பவாதிகள்? பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதுன் வலாக்கில்லா யஷ்உரூன், இதோ நிச்சயமாக அவர்கள்தான் குழப்பவாதிகள், ஆனாலும் இதை அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை என்பதாக அந்த பாயுடைய சிஃபத் அல்லாஹ் கூறுகிறான். இது யாரை குறிக்கிறது? இது நயவஞ்சகர்களே குறிக்கிறது என இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு உள்ளிட்ட நபி தோழர்கள் தெரிவிப்பதாக விரிவுரையாளர் சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். பூமியில் குழப்பம் விளைவித்தல் என்பது இறை மறுப்பையும் பாவங்கள் புரிவதையும் தான் குறிக்கிறது. அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்பதற்கு பூமியில் பாவங்கள் புரியாதீர்கள் என்று பொருள். நயவஞ்சகர்கள் அதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுக்கு மாறு செய்வதோ மாறு செய்யுமாறு தூண்டுவதோ பூமியில் அமைதியை சீர்குலைத்து குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏனென்றால் இறைவனுக்கு கீழ்ப்படிவதால் மட்டுமே வானம் மற்றும் பூமியில் அமைதி நிலவ முடியும். இவ்வாறு நயவஞ்சகர்கள் இறைவனுக்கு மாறு செய்தபோது இப்படியெல்லாம் செய்யாதீர்கள் என்று சொல்லப்பட்டது. அதற்கு அவர்கள் நேர்வழியில் உள்ள சீர்திருத்தவாதிகளே நாங்கள் தான் என்று சொல்லிக் கொண்டார்கள் என முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். இன்னைக்கு உலகத்திலேயே அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு நாட்டுக்குள்ளே போய் நல்லது செய்கிறோம்னு சொல்லிவிட்டு அங்கே போய் பெரிய ஃபித்னா பண்ணிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி அமெரிக்கா அப்படி தான் பண்ணுது. ட்ரம்ப் சொல்லியிருக்காராம், நான் ஜனவரி மாதம் இதுக்கு வந்தவொடனே போரால் நிறுத்திடுவேன். நிறுத்திடுவேன்னா நிறுத்திடுவாரா, இல்லை மொத்தமாக சண்டையை அடித்து முடிச்சிருவாரா, எதிரியை காலி பண்ணிடுவாரா?
அப்போ இந்த வார்த்தைகளுக்கு பின்பாக இருக்கக்கூடிய டபிள்யூஹெச்ஓன்னு சொல்கிறோம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். அது என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் தான் என்ன பண்ணுறோம், எங்கள் அந்த ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நாங்கள் கொடுக்குற சர்டிஃபிகேட்டு, நாங்கள் கொடுக்குற விஷயங்கள் தான் எல்லாத்துக்கும் செல்லு என்பதை. கடைசியில் பார்த்தா சில இந்த கொரோனாவுடைய விஷயத்துலலாம் மனிதர்களை எலிகளாக பயன்படுத்திய நபர்களாக ஆக்கிட்டாங்க. அதுக்கு உடந்தையாக இருந்து WHO. அதை தான் சொல்கிறான், நீங்கள் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா உலகத்துலன்னு எல்லாம் சொன்னால், அட நாங்கள் தான் இப்போ சீர்திருத்தவாதின்னு அந்த காஃபிர்கள் சொல்கிறாங்களாம். அந்த வார்த்தை இன்றைக்கி இந்த மாதிரியான பெரும் பெரும் குழப்பவாதிகள் கூட்டத்துக்கு ஒத்து போகும். பாருங்கள், இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறினார்கள், இறைவனுக்கு மாறு செய்ததன் மூலம் நயவஞ்சகர்கள் பூமியில் குழப்பம் செய்யா செய்தார்கள். இறைவன் தடை செய்துள்ள செயல்களை செய்தல், அவன் கடமையாக்கியவற்றை கைவிடல், இறை மார்க்கத்தில் ஐயம் கொள்ளல், தங்களிடம் குடி கொண்டுவிட்ட அந்த ஐயத்தை மறைத்து இறை நம்பிக்கையாளரிடம் பொய்யுரைத்தல், இறை நேசர்களுக்கு எதிராக இறைவனையும் அவனுடைய வேதங்கள் மற்றும் தூதர்களையும் ஏற்க மறுப்போருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உதவி செய்தல், இவை எல்லாமே நயவஞ்சகர்கள் புரிந்த குழப்பங்கள் தான். ஆனால் இதனால் எல்லாம் தாங்கள் நன்மையே புரிவதாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். யாரு? நயவஞ்சகர். நயவஞ்சகர்கள் தமது முந்தைய நிலையிலே வெளிப்படையிலும் இறை மறுப்பாளர்களாகவே இருந்திருந்தால் அவர்களால் விளையும் தீங்கு சொற்பமாகவே இருக்கும். பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப உள்ளத்துல அந்த நயவஞ்சகத்தனத்தை மறைச்சிருக்கிறத நான் வந்து இப்படிதான் அப்படின்னு வெளிப்படுத்திட்டான்னா குழப்பம் கம்மியா இருக்குமா. ஆனா நல்ல மாதிரி வெளியே காமிச்சிட்டு உள்ள விஷம் இருக்கு பாருங்க, இது பெரிய ஆபத்து உண்டாக்கும் அப்படின்னு கூ-, கூறுறாங்க. ஆனால் அந்த நயவஞ்சகர்கள் அவர்கள் வெளியே இறை நம்பிக்கையாளர்களை போன்று நடித்தார்கள். இதனால் உண்மையான முஸ்லிம்கள் குழப்பமடைந்தார்கள். உண்மையே இல்லாதவற்றை கூறி முஸ்லிம்களை நயவஞ்சகர்கள் ஏமாற்றினார்கள். இறை நம்பிக்கையாளர்களுக்கு எதிராக இறை மறுப்பாளர்களுடன் கைகோர்த்து கொண்டார்கள். இவ்வாறு நீங்கள் குழப்பம் செய்வ செய்தீர்கள் என்று செய்யாதீர்கள் என்று எவரேனும் கூறினால் இறை மறுப்பாளர்கள் மற்றும் இறை நம்பிக்கையாளர்கள் ஆகிய இரு பிரிவினரிடையே சமாதானம் செய்து வைத்து இருவருக்கும் இடையே பாலமாக விளங்குகின்றோம் என்று அந்த நயவஞ்சகர்கள் கூறிவிடுவார்கள். அல்லது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததின்படி முஸ்லிம்களுக்கும் வேதக்காரர்களுக்கும் இடையே சமரசம் செய்து வைக்கிறோம் என்று சொல்லிவிடுவார்கள். இதற்கு பதிலடியாகவே அல்லாஹ் கூறுகிறான், இல்லை இல்லை, அவர்கள் குழப்பவாதிகள், இருப்பினும் அவர்கள் உணர்கிறார்கள் இல்லை. அதாவது எதை அவர்கள் சீர்திருத்தம் என்று சமரசம் என்று எண்ணிக்கொண்டார்களோ அதுதான் குழப்பமே. ஆயினும் அறியாமையின் காரணத்தால் அது குழப்பம் என்பதையே அவர்கள் உணர்வதில்லை என்று அல்லாஹ் கூறுறான். அதே மாதிரி பாருங்க, நம்ம கடந்த ஒரு முதல் ஒரு அஞ்சு ஆறு ஆயத்துக்கு அல்லாஹ் நல்லடியார்களை பற்றி பேசலாம். அடுத்து வரக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆயத்துக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு ஆயத்து வரைக்குமே எல்லாம் தீயோர்கள் தீயருடைய சிஃபத்துகளை பற்றி எல்லாம் பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் அதோட தொடர நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு அடுத்த ஆயத்துடைய விளக்கத்தை இன்ஷால்லா பார்ப்போம் இன்ஷால்லா. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
الله أكبر.